விஜய் சேதுபதியினுடைய 50வது படமாக உருவாகி இருக்கு maharaja. பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த படத்தினை பிரீமியர் ஷோவில் பார்த்த பத்திரிகையாளர்கள், சினிமா விமர்சகர்கள் பாசிட்டிவ் விமர்சனங்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. சமீப காலமாகவே விஜய் சேதுபதி ஹீரோவா நடித்து வெளியான படங்கள் எதுவுமே பெரிய அளவில் ரசிகர்களை கவராத நிலையில தற்போது maharajaவில் நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த படத்தின் மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் வச்சிருக்காரு விஜய் சேதுபதி. இந்த நிலையில தான் maharajaவை பிரீமியர் ஷோவில் பார்த்த பலரும் படத்துக்கு ரொம்பவே பாசிட்டிவான விமர்சனங்களை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது விஜய் சேதுபதியினுடைய ரசிகர்கள் மத்தியில உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமாவில் சைடு ரோல்ஸில் நடித்து தற்போது தன்னுடைய 50வது படத்தினோட ரிலீஸுக்காக காத்திருக்கக்கூடிய மக்கள் செல்வனாக உருவெடுத்திருக்கிறவர் தான் விஜய் சேதுபதி. ஹீரோவாக மட்டும் இல்லாமல் வில்லன் கதாபாத்திரங்களிலும் நடிச்சிட்டு இருக்கிற இவர் ரீசெண்டாக சோலோ ஹீரோவாக நடித்து வெளியான படங்கள் எதுவுமே பெரிய அளவில் ரசிகர்களை கவரலை. இந்த நிலையில தான் maharaja படத்தினை ரொம்பவே எதிர்பார்த்து நம்பிக்கையோட காத்திருக்காரு விஜய் சேதுபதி. ரசிகர்கள் மத்தியிலும் இந்த படம் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பை கிளப்பிவிட்டிருக்கு. அதற்கு காரணம் அந்த படத்தினுடைய இயக்குனர். kurangu pommai படத்தின் வாயிலாக கவனம் ஈர்த்த இயக்குனர் nithilan சுவாமிநாதனுடைய படைப்பு அப்படிங்கிறதுனால இந்த படம் கண்டிப்பாக ஹிட் அடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்கு ஏற்ப இந்த படத்தினுடைய தரமான ட்ரெய்லர்கள் வெளியாகி வேற லெவல்லையும் மக்கள் மத்தியில ரீச் ஆயிருக்கு. இதுவும் படம் மீதான எதிர்பார்ப்பினை ரொம்பவே அதிகரிக்க செஞ்சிருக்கு. இந்த நிலையில இன்னைக்கு maharaja படம் வெளியாக உள்ள நிலையில நேற்றைய தினம் இந்த படத்திற்கான பிரீமியர் ஷோ போடப்பட்டிருக்கு. இதுல படத்தை பார்த்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், சினிமா விமர்சகர்கள் பாசிட்டிவான விமர்சனங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவில் இதுவரைக்கும் வந்த படங்கள்லேயே maharaja சிறந்த படமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. விஜய் சேதுபதி நடிப்புல ரொம்பவே மிரட்டலா நடிச்சிருக்காரு. கடந்த 10 ஆண்டுகள்ல வெளியான படங்கள்ல மிகச்சிறந்த படத்தை விஜய் சேதுபதி கொடுத்திருக்காரு. குடும்பத்தோட தாராளமாக டிக்கெட் புக் பண்ணி படத்தை பார்க்கலாம் அப்படின்னு படத்தை பார்த்து முடிச்சவங்க இணையதளத்தில் பாராட்டி தள்ளிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதியினுடைய நடிப்புக்கும் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. மொத்தத்தில் தன்னுடைய 50வது படத்தை தரமான படைப்பாக விஜய் சேதுபதி கொடுத்துள்ளது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டினுடைய சிறந்த படமாகவும் maharaja இருக்கும் அப்படின்னும் உறுதியாகியிருக்கு. இதனால அவருடைய ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஹீரோவாக விஜய் சேதுபதி தரமான கம்பேக் கொடுத்திருப்பதாகவும் அவருடைய ரசிகர்கள் இணையதளத்துல ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.